Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவருடைய வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் இப்போ வந்து பாண்டிச்சேரியில் 2 நாளாக நடந்துருக்கு. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய எக்ஸ்போவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய ஷூட்டிங் நடந்துருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் வெவ்வேறு இடங்களையும் அந்த ஷூட்டிங் நடந்துருக்கு. So last schedule, so Rana சொன்ன மாதிரி தான் இந்த ஷெடியூலோட இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா வைண்டப் ஆயின்னு இருக்கு. ஸோ இந்த மாதத்தோட எல்லா ஒட்டுமொத்த ஷூட்டிங் முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. சமீபத்தில் சென்னையில் ஈசிஆரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு இன்டோர் செட்டை அமைத்து அங்கே வந்து ரஜினி சார் இன்ட்ரோ சாங் வந்து ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க. அந்த பாடல் காட்சியில் அனிருத் அவர்களும் வந்து டான்ஸ் ஆடிருந்தாரு. ஸோ ரஜினி சார் கூட முதல் முறையாக கை கோட்டு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிருக்காரு அனிருத் அவர்கள். அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லீக் அவுட் ஆயிருந்து அதை நம்ம பார்த்துருந்தோம். ரஜினி சார் செம்ம ஸ்மார்ட்டாக இருந்தார். அமிதாப் பச்சன் அவர்களோட சேர்ந்து அவர்களுடைய புகைப்படம்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது. அதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இது யூஸ்வலான ரஜினி சாரோட மூவியா இருக்காது அப்படின்ற மாதிரி ராணா சொல்லியிருந்தாரு பேட்டியில. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்ட் டிராமா இது. அதுல வந்து நிறைய ஜுடிஷியரி, போலீஸு, அதுல ஒரு சில கமர்ஷியல் எலமெண்ட்ஸ்லாம் சேர்த்து தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ சாங்கை பத்தி ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. அந்த இன்ட்ரோ சாங் வந்து ரஜினி சார் வந்து எப்படி கேட்டாருன்னா, பாஷா படத்துல வரக்கூடிய நான் ஆட்டோக்காரன் பாடல் மாதிரி இருக்கணும், எல்லாருக்கும் வந்து பிடித்தமான ஒரு பாடலாக அது அமையணும், ரொம்ப எளிமையான ஒரு பாடலாகவும் இருக்கணும், அதாவது டியூனை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி மெனக்கெட்டு அனிருத் கிட்ட கேட்டு வாங்கினதா சொல்லிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12-13 டியூன் வந்து அனிருத் அவர்கள் அதற்காக வந்து மெனக்கட்டு போட்டிருக்காரு. ஸோ அதுல இருந்து ஒரு 12-13 டியூன்ல ஒன்னை செலக்ட் பண்ணி ரஜினி சார் கிட்ட டைரக்டா கொடுத்தா அவரே வந்து செலக்ட் பண்ணி இந்த டியூன் நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டை வந்து இசையமைச்சிருக்காராம் அனிருத் அவர்கள். ஸோ இன்ட்ரோ சாங் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய லெவலில் பேசும் ஒரு இதுவாக மாறணும். ஏன்னா பேட்ட படத்துல மரண மாச பாடலுக்கு அடுத்தது ஒரு பெரிய இன்ட்ரோ சாங் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு அமையல, அதுதான் நிஜம். ஸோ நீங்க அதுக்கப்புறம் தர்பாரா இருக்கட்டும், அண்ணாத்தையா இருக்கட்டும், ஜெயிலரா இருக்கட்டும், ஸோ அவருக்கு வந்து ஒரு இன்ட்ரோ சாங்ன்றது எப்போதுமே ஒரு பெரிய ஒரு ஐகானிக் இதுவாக இருக்கும் அந்த படத்துல அவருக்கு. ஸோ அது வந்து நடுவில் கொஞ்சம் மிஸ்ஸிங்காக இருந்தது. அதுக்காக இதுல கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கார் ரஜினி சார் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.